வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். வழமை போல இன்றைக்கும் ஒரு சிறிய சிறிய செய்தியாக 2-3 செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது செய்தியாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்களை CID-யினர் விசாரணைக்கு அழைத்திருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. குற்ற புலனாய்வு துறை என்று சொல்லக்கூடிய 4ஆம் மாடிக்கு அவரை ஒரு விசாரணைக்கு அழைத்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்குது. இன்றைய தினம் அவர் குற்ற புலனாய்வு துறைக்கு போறதை காட்டிக்கொண்டு ஒரு வீடியோவில் அவர் போறதையும் தெரியப்படுத்துவதாகத்தான் அந்த செய்தியின் தலைப்பு இருக்குது. அந்த செய்தியில என்ன நடந்தது, என்ன நடக்கும் என்றதை பற்றின ஒரு பார்வை உண்டு. அடுத்ததாக உலகத்தில் வர சண்டைகளில் இப்போ எல்லாம் கூடுதலான சண்டைகளை ட்ரோன் மூலம்தான் தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கணும். ஈரான் எல்லாம் கூடுதலாக ட்ரோன்களை உற்பத்தி செய்து தாக்குதல்களை செய்து கொண்டிருந்தது. இன்றைய நிலையில பார்த்தால் ரஷ்யாவுக்குள்ள ஏகப்பட்ட ட்ரோன்களை அனுப்பி உக்ரைன் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்குது. ஒரு எண்ணக்குதங்களுக்கு மேலே ட்ரோன்களால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அடுத்த செய்தியாக செம்மணி அகழ்வு நடைபெறுற இடத்துக்கு திடீரென மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகள் வந்து புகுந்திருக்கிறார்கள். புகுந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். ஒரு அதிகாரி, ஒரு மூத்த அதிகாரியுடன் இன்னும் சில அதிகாரிகள் வந்து ஒரு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று. இந்த செய்திகளை இன்றைய செய்தியாக Kooththadiveddai YouTube சேனலில் பார்க்கலாம் நண்பர்களே. என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டு பெல் ஐக்கோனையும் அழுத்தி கொண்டீர்களாக இருந்தால் என்னுடைய செய்திகள் உங்களுக்கு வந்தடையும் என்பதை நான் சொல்லி தெரிய ஒன்றுமண்டில்லை, எல்லாரும் சொல்கிற மாதிரி அதை சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்களுடைய கொமெண்டுகளை, உங்களுடைய பின்னூட்டங்களை நான் எதிர்பார்க்கிறேன். நிறைய பேர் ஒரு முந்தியெல்லாம் நிறைய கொமெண்டுகள் வாரது. அந்த கொமெண்டுகள் எனக்கு ஒரு உற்சாகத்தை தந்ததும் ஒரு ஆரோக்கியமாக இருந்தது. அதில் பேட் கொமெண்டாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம், கூடாமல் இருக்கலாம். கடும் மோசமான கொமெண்டுகளை நான் நீக்கியது உண்டு, அது உண்மைதான். மற்ற கொமெண்டுகளை நான் பார்த்து அந்த கொமெண்டுகள் எப்படி எப்படி கொமெண்டுகள் பதிவு செய்யணுமோ அதுபோல நான் நடந்து கொள்ள வேணும் என்று சொல்றதுக்கு கொமெண்ட் முக்கியமாக ஒரு செய்திக்கு முக்கியமான ஒரு அம்சம் என்று நான் உணர்றபடியால் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து ஒரு இரு வரியில கொமெண்டாக எழுதி விடுங்கோ என்று சொல்லி பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய செய்தியிலெல்லாம் இப்போ கொஞ்சம் நான் ஒரு ஒன்றரை ஒரு மாதம் சொச்சம் விடுபடுத்ததால என்னுடைய வீடியோக்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் போய் கொண்டிருக்குது. அது பரவாயில்லை, எனக்கு பரவாயில்லை. ஒரு நான் பொழுதுபோக்காக இந்த வீடியோ செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்திலே நான் ஒரு 10-15 வீடியோ செய்தாலும் பரவாயில்லை, அது ஓடுறது ஓடட்டும், ஓடாதது பரவாயில்லை, இன்றைக்கு ஒரு நாள் போகும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு ஒரு 50,000 வியூ எல்லாம் போன காலங்கள் இருந்தது. இப்போ குறைவு 1000, 1500, 2000 அப்படி போகிறது. ஓகே, அது சரி என்ற நம்பிக்கையோடு நான் போகிறேன். தயவு செய்து உங்கள் கொமெண்டுகளை பதிவு செய்யுங்கோ என்று சொல்லி மீண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. சரி, இப்போ செய்திக்கு போகலாம். இதே தினம் 4ஆம் தேதி காலை அர்ச்சுனா ராமநாதன் எம்பி குற்ற தடுப்பு புலனாய்வு துறையினரிடம் ஒரு விசாரணைக்கு முகம் கொடுக்கறதுக்காக போறதாக சொல்லிப்போட்டு போறார். அவர் என்னத்துக்கு போறார் என்று பார்த்தால், சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு பாராளுமன்றம் தொடங்கின போது அப்போ இருந்து இன்றைக்கு வரைக்கும் அர்ச்சுனா ராமநாதன் என்றால் சர்ச்சைக்குரியவர் தான். அவர் என்ன செய்கிறாரோ என்ன செய்யல, அது பேசுபொருளாக இருக்கும். அவரோட தேவையான ஒரு ஆள் மாதிரியும் இருக்கும், தேவை இல்லாத ஒரு ஆள் மாதிரியும் இருக்கும். அதெல்லாம் நடக்கிறது தான். அவர் வந்ததுக்கு பிறகு அரசியல் வேறு ஒரு பரிமாணத்தை எட்டி இருக்கிறது என்றதை நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேணும். ஒரு கேள்வி கேட்கிறதா இருக்கட்டும், எந்த இடத்துலையாவது ஒரு கிண்டி விடுற வேலையை என்றாலும் செய்கிறது அது நிச்சயமாக தேவை. ஒரே டியூன்ல போய் கொண்டிருக்காமலுக்கு மாறி மாறி போறது நல்லது. அந்த அர்ச்சுனா ராமநாதன் சென்ற ஆண்டு பாராளுமன்றத்தில் அமரும் போதே அவர் ஒரு சர்ச்சையுடன் அமர்ந்தவர். எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் போய் அமர்ந்து அவர்கள் அதில் வெளியேற்றுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பேருந்து அவர் வெளியேறாமலுக்கு அதிலே இருந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அன்றைக்கு இன்ட்ரொடக்ஷன் அவர் தொடங்கும் பொழுது பேச்சு அன்றைக்கோ இல்லை அடுத்த நாளோ பேச்சு தொடங்கும் பொழுது தலைவருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு தமிழ மக்களுக்கு என்று சொல்லி ஒரு என்று தொடங்குகிறார் என்றதுதான் இன்றைய புலனாய்வு துறையினருடைய விசாரணையினுடைய சாராம்சமாக காணப்படுகிறது. அந்த அது அது அதனுடைய விளக்கம் கேட்கறதுக்காகத்தான் CID-யினர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்ததாகவும் அது தமிழாக்கம் கேட்டதாகவும், அது ஆங்கிலத்திலோ சிங்களத்திலே அனுப்பியிருக்கணும் பொருளுக்கு அதனுடைய தமிழாக்கம் தனக்கு தெரிய சொல்லி கேட்டதாகவும் வேந்து பாராளுமன்றத்துக்கு CID-யினர் தமிழாக்கத்திலே ஒரு கடிதத்தை அனுப்பினதாகவும் அந்த கடிதத்தினுடைய நிமித்தம் இன்றைக்கு போய் விசாரணை முகம் கொடுத்து அதற்கான பதிலை அளித்து போட்டு வர்றதுக்காக போயிருக்கிறார். அவருக்கு இதை போல எத்தனையோ விசாரணைகளும் வந்துட்டு எத்தனையோ நெருக்கடிகளும் வந்துட்டு எல்லாத்துக்குள்ளாலையும் வெளியில வந்தது போல இதுக்கும் வந்துடுவார் என்றுதான் பார்க்கக்கூடியதா இருக்குது. இதுதான் இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பற்றிய செய்தி. இனி அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் 3ஆம் தேதி உக்ரைன் அனுப்பிய ஒரு ட்ரோன் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் போய் ரஷ்யாவில் விழுந்து வெடித்ததில் ரஷ்யாவினுடைய பெரிய எண்ணெய் குதமும் அவர்களுடைய கேஸ் சமையல் எண்ணெய் சமையல் வாயுக்களும் எல்லாம் சிதறி வெடித்து 21 எண்ணெய் குதங்கள் பெரிய பெரிய டேங்குகள் எல்லாம் உடைஞ்சு எரிவதாக ஒரு செய்தி ஒன்று வருகிறது.
இன்றைய நிலையில சண்டைக்கு முன்பெல்லாம் விமான தாக்குதல் அல்லது போர்சஸ் இராணுவம் வந்து சண்டை பிடிச்சி வெல்றது. இப்போ அதுகளை எல்லாத்தையும் தவிர்த்து போட்டு ட்ரோன் மூலம் ஆள் இல்லாமலுக்கு ஆட்களின் உயிரிழப்பும் இல்லை, பணமும் மிச்சம், விரைவாக ஒரு விஷயத்தை செய்து போட்டு குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று ஒரு தாக்குதலை நடத்தி போட்டு அந்த ட்ரோன் திரும்பி வந்தாலும் சரி, திரும்பி வராட்டியும் பரவாயில்லை, அது போனாலும் பரவாயில்லை, அந்த இலக்கில் ஒரு விஷயத்தை முடிச்சு போடலாம் என்ற கட்டத்துக்கு இன்றைக்கு உலகம் வந்துடுது. ஈரான் எல்லாம் நிறைய ட்ரோன்களை செய்து கொண்டிருந்தது, செய்து செய்து வேறு நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. இன்றைய நிலையில பார்த்தால் ரஷ்யாவும் உக்ரைனும் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செய்து தங்களுக்கு தேவையான தேவைக்கு பாவிக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்கிறது. இன்றைய செய்தியின்படி உக்ரைன் அனுப்பிய ஒரு ட்ரோன் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் போய் ரஷ்யாவினுடைய ஒரு எண்ணெய் குதத்துக்கு விழுந்ததில் 21 எண்ணெய் டேங்கிகள் வெடிச்சு சிதறி எரிந்து கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்குது. அடுத்த செய்தியாக மனித உரிமை ஆணைக்குழுவினர் இன்றைக்கு செம்மணிக்குள்ள நுழைஞ்சிருக்கணும். திடீரென்று அதிரடியாக இன்னும் 2-3 பேரோட மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய முக்கிய அதிகாரிகள் உள்ளுக்கு நுழைந்து ஒரு பேட்டி ஒன்று வழங்குறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது செய்தியாளர்களாக இருக்கலாம் அல்லது அங்குள்ள ஆட்களுக்கு அந்த பேட்டியை வழங்கின முதலியில் ஒரு செய்தி ஒன்று வழங்கப்படுது. அதில் தான் ஒரு கேள்வி ஒன்று கேள்விப்படுது. சோமரத்ன ராஜபக்ச ஒரு சாட்சியம் அளிக்கிறதாக சொல்லியிருக்கிறார். சோமரத்ன ராஜபக்ச குற்றவாளியாக இப்போ சிறைக்கு இருக்கிறார். சிறைக்கு இருந்தாலும் அவர் சொல்றார், தான் அரசாங்க தரப்புக்கு இப்போ இருக்கிற விசாரணைக்கு தான் சாட்சியம் அளிக்கிறதுக்கு விரும்புகிறான் என்று சொல்லியும், என்ன நடந்தது எது நடந்தது என்பதை பற்றி தனக்கு தெரியும், தனக்கு தெரிஞ்சதை சாட்சியம் அளிக்க போறோம்னு சொல்லியிருக்கிறார். இவருக்கு ஏதாவது ஆபத்து வருமா, சோமரத்ன ராஜபக்சவுக்கு ஏதாவது ஆபத்து வருமா, அவர்கள் அதை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கப்படுத்தி இருக்கணுமோ என்று சொல்லி கேள்வி கேட்டதுக்கு தானும் அது செய்தியில படித்தது உண்டு, மற்றது ஊடகங்களையும் பார்த்துருக்கிறேன். என்னன்னு தெரியல. ராஜபக்ச சோம ரத்ன ராஜபக்ச தங்களிடம் உதவி கோரினால் தாங்கள் அதுக்கு உதவி செய்கிறதுக்கு முடியும் என்ற மாதிரி மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அதிகாரி ஒருவர் தன்னுடைய பதிலை தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இந்த செம்மணியினுடைய நிலைப்பாட்டை பற்றி சர்வதேசத்துக்கு கொண்டு போறதுக்கு உங்களால் முடியுமா, நீங்கள் உதவுவீர்களோ என்று கேட்டதுக்கும் அதுக்கும் சொல்றார், சர்வதேசம் இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்குது, தங்களிடம் கேட்டால் தாங்கள் அடுத்த கட்டமாக தாங்கள் முடிந்த உதவிகளை செய்து இந்த மனித புதகுழிக்குள்ள நடந்த நிலவரங்களை மனித உரிமைகள் ஆணைக்குழு சர்வதேசத்துக்கு கொண்டு செல்றதுக்கு உதவும் என்று சொல்லி தங்களுடைய கருத்தை சொல்றதாக இருக்குது தெரிவிக்கிறார். இதுதான் நண்பர்களே இன்றைய செய்தி. இன்றைய செய்தியை இதுடன் முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் பெல் ஐக்கோனையும் அழுத்தி ஒரு ஓல் என்றதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணி விட்டீர்கள் என்றால் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். இது எல்லாரும் சொல்றது தான், இதை நான் திரும்ப சொல்லிக்கொள்கிறேன் ஒரு ஞாபகத்துக்காக சொல்லிக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை கருத்து பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள் தயவு செய்து, அதையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.